Welcome to Kailasa. Kailasa எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பலர் இன்னைக்கு வந்து குழம்பிக்கிட்டு இருந்த நிலையில் கைலாசா வந்து எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா வந்து America, Africa, Australia, in New Zealand அப்படின்னு சொல்லிட்டு பல கண்ட்ரியில் இங்கே கைலாசா வந்து இருக்குது. கைலாசாவுக்கான கேம்புகள் இருக்குது. அதுக்கு நேர்முக தேர்வு நடக்குது. இங்கே கைலாசால போலீஸ் கிடையாது, இராணுவம் கிடையாது. இங்கே வந்து தப்பு செய்கிறவங்களுக்கு வந்து பூஜை பரிகாரம் தான் கடவுளுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நித்யானந்தா அறிவிச்சிருக்கார். ஒரு மனுஷன், ஒரு சாதாரண மனுஷனை கண்டுபிடிக்க கூட நம்ம நமது அரசுக்கு துப்பு கிடையாது. அவர் மேலே வந்து எவ்வளோ புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. ஆனால் வந்து அவரை கண்டுபிடிக்காம அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு கூட அதை வந்து மக்களுக்கு வந்து வெளிக்காட்ட முடியாத ஒரு கையாலாகாத ஒரு அரசு தான் வந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு. ஒரு மனுஷன் அவ்வளவு படித்தவங்களை கூமுட்டையை ஆக்கிக்கிட்டு அவங்களோட மூளையை செலவு செஞ்சுக்கிட்டு சாமியார் அப்படிங்கிற ஒரு போர்வையில் இருக்கிற மனுஷனை ஒன்று.